சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. முதலில் உள்நாட்டு அன்பர்கள் வெளிநாட்டு அன்பர் வந்திருக்காங்க. அவர் திருவடியை வணங்குகிறேன். அவர் நீடு வாழ்கிட்டு வாழ்த்துகிறேன். இந்த துறை புண்ணியவான்களுக்கு மட்டும் அருள் செய்கிறார். முருகப்பெருமான் புண்ணியவான். அந்த புண்ணியம் செய்ய செய்ய அவன் உண்மைதான் உண்மை தான் உடம்பை பற்றி அறிந்து கொள்ளான். உடம்பு தான் இந்த உடம்பு உண்மையான உடம்பு. யாருக்கு? புண்ணியவான்களுக்கு மட்டும். அப்போ புண்ணியவான்களுக்கு தான் அருள் செய்கிறான்னு சொன்னால் அப்போ என்ன செய்ய முருகா அப்படின்னா சொன்னால் என்ன செய்ய முதல் annadhanam செய்யறதுக்கு அறிவு தர்றான். முதல் முருகா என்று சொன்னால் annadhanam செய்யுங்கள், அந்த உணர்வு வரும். பிறகு முருகா என்று சொன்னால் புலால் உண்ணாதே, உயிர் கொலை செய்து புலால் உண்ணாதே. அப்புறம் முருகா என்று சொன்னால் வறுமை இல்லா வாழ்வோர், வறுமை இல்லாத வாழ்வு. ஒரு மனிதனுக்கு வறுமை இருக்கக்கூடாது. அந்த வாய்ப்பு தர்றது ஒரு முருகன் தான் தெரியும். பிறகு புண்ணியம் செய்ய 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 ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்ந்தோம், ஏன் சாக வேண்டும், சாக வேண்டிய அவசியம் என்ன, எப்படி வெல்லுவது என்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு முத பக்தியால். அப்போ பக்தி செலுத்த செலுத்த தான் ஒருவனுக்கு அந்த அறிவு வரும். அப்போ உயர்ந்தது சொல்வார், பாரில் உயர்ந்தது பக்தி, பாரில் உயர்ந்தது உலகத்திலேயே எருது சிறந்தனா பக்தி தான். அது எப்படி பக்தி செலுத்தது? அவன்தான் அந்த முருகப்பெருமான் திருவடியை பூசிப்பதுதான் பக்தி. பக்தி தான் முக்கியம். அந்த பக்தியும் முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். அதுதான் முருகன் தான் முற்று பெற்றவன். அப்போ என்ன செய்கிறான்? கேட்கிறான் அவனை, முருகா உனக்கு என்னவன் சொன்னான். நான் நீ பேர நீ அடைந்த பேரின்பத்தை அடியேன்னா, நீ அடைந்த பேரின்பத்தை அடியேனா. அதுக்கு அருள் செய்கிறான். அப்போ என்ன செய்கிறான்? கேட்க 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 அதை செய்கிறான். புண்ணியவானுக்கு சரள சாவு இல்லை. அவனுக்கு இப்போ வருங்காலத்தில் சுடுகாடி சுடுகாடே இருக்காது. ஏன்னா வருங்காலத்தில் சுடுகாடே இருக்காதுன்னா நம்ம அன்பருக்கு மட்டும் இருக்க அன்பர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பு கிடைக்கும்.
நம்ம தொண்டர்களுக்கு சுடுகாட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லியிருக்க விஷயத்தில் முருகா நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியமா, வாசி வர எனக்கு அருள் செய்யு கேட்டால் அருள் செய்வான். ஆக ஒரு மனிதன் மரணம் எல்லாம் பெருவாழ் வரலாம், மீண்டும் இளைமையாகலாம், முதுமை இல்லாத வாழலாம், சாகாது இருக்கலாம், முதுமை இருக்காது. இப்போ என் வயசு என்ன எண்பத்தொன்று ஆச்சு. ஆனால் இந்த வாய்ப்பு எப்படி இருந்துச்சுன்னா எனது ஆசான் அகத்தீசன், எனது ஆசான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கினேன், அவன் அருள் செய்தான். கேட்கிறவனே நான் மரணமில்லா பெருவாழ் பெற வேண்டும். கேட்காத கேட்டால் தருவான். கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து கேட்கணும். கேட்க கேட்க அந்த வாய்ப்பு தருவான். இனி மரணமில்லா பெருவாள் உன் ஆசி பெறவன் தாய், உன் ஆசி பெற வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆக ஒம்பது கோடி ஞானிகள் முருகப்பெருமான் ஆசியாக வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட தலைவன் இந்த உலகத்திலேயே ஒரு ஆற்றல். எல்லா மனிதனும் செத்து தான் படைக்கணும். ஆனால் சாகாமே கூடிய வல்லவன் கண்டவன் முருகன் தான் கண்டான். என்ன அது அவனுக்கு மட்டும் எப்படியா வேண்டாம், நான் புண்ணியம் செய்தேன், அந்த வாய்ப்பை நான் பெற்றேன், நீ புண்ணியம் செய் அருள் செய்யறான். ஏன் பழமே இல்லையா ஐயா, வறுமை இருக்குண்ணா, முத வறுமை தீர்ப்பேன், என் நானே என் நாமத்தை சொல், முருகா என்று சொல், வறுமை இல்லாத வாழ் தருவேன். முருகா என்று சொல், சொந்த வீடு அமைத்து தருவேன். முருகா என்று சொல், கடன் இல்லாத வாழ்வு தருவேன். ஆக முருகன் நாமம் சொல்லுகின்ற மக்களுக்கு எல்லாம் கைகூடும். என்னானே படத்தில் எல்லாமே கைகூடும். அது மட்டும் இல்லை, அற்புதமாக இந்த உடல் ஆவி அடகும்னு பட்டத்தை சொல்லுவார். அற்புதமாக இந்த உடல் யாருக்குன்னா, யாருக்கு அற்புதமான உடம்பு? அது முருகர் பெருமான் ஆசி பெற்ற மக்களுக்கு அற்புதமானது. அற்புதமாக இந்த உடல் ஆவி அடங்கும் முன்னே சற்குருவி போட்டி தவம் பெற்று வாழாமல் உற்பத்தி செம்மன் உடமை ஒரு நம்பி சர்ப்பத்தின் வாங்கி தவளி வாழான் சார் பட்டாத்தார். பட்டாத்தார் மிகப்பெரிய ஞானி அவர். ஆக ஒரு மகான் உற்ற மிகப்பெரிய தலைவன், உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவன். அவன் எவ்வளோ குற்றம் செஞ்சாலும் சரி, நேற்று குற்றம் செஞ்சாலும் சரி, எவ்வளோ பெரிய குற்றம் செஞ்சாலும் இதான் தெரியாமல் சாப்பிட்டையா, தெரியாமல் செஞ்சிட்டையா, நான் தாப்ப தவறு செஞ்சது உண்மைதாப்பா, என்னை மன்னிக்க சொன்னால் உடனே மன்னிப்போம். மன்னிக்க மனப்பான்மை உள்ளவன் மாபெரும் தலைவன் முருகன் தான். எதவனே மாட்டிப்பான், எல்லாத்தையும் மன்னிப்பான். தாய்மை குணம் உள்ளவன். அப்பேற்பட்ட தலைவனை நம்ம சங்கம் அன்பர்கள் தினமும் கேட்கணும். போகும்போது வரும் முருகா சர்க்குநாதா சாந்த சொரூபா முருகா அடிமை காப்பாத்தாயே, அடிமை காப்பாற்றுட்டேன். நோக்கம் இனி நான் பெறவாதிருக்க வேண்டும். நோக்கம் மரணமில்லா பெருவல் பெற வேண்டும்.
அந்த அறிவு மாபெரும் அறிவுனா அந்த அறிவை நாம் பெறணும். எல்லாத்தையும் அது வாய்ப்பு இருக்குது, எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் கேட்க சொல்லணும், சொல்ல வைக்கணும். இப்போ நான் நோங்க வந்து இப்போ ஏன் எனக்கு அது வாய்ப்பு கொடுத்தா முருகன்? முன் ஜென்மத்தில் முருகப்பெருமான் திருடி பூசித்தேன், அவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்தான். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து கேட்கணும். ஆனால் என்ன செய்யும் வினை? என்ன செய்யும்? தொடர்ந்து பூஜை செய்ய விடாமல் தடுக்கும். அதை மீறணும். அப்போ தொடர்ந்து பூஜிக்கிட்டே இருந்து பூஜை செஞ்சுக்கிட்டே இருந்தால், நாம் சொல்லியிருந்தால் நிச்சயம் அவனுக்கு வாய்ப்பு இருக்கிறார். ஆகவே அன்பர்களே, இந்த காலம் வெகு விரைவில் ஞான சித்திர காலம் வரப்போகுது. ஏன் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்க, எப்போ வரடா உங்களுக்கு புரியாது. அது ஒரு இயற்கை சீற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போது ஒரு இயற்கை சீற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன செய்வான்? இதை தடுப்பது யாருன்னு கேட்பான். அப்போ தான் ஒருவன் வெளிப்படுவான். அப்போது இயற்கை சீற்றத்தை கட்டுப்படுத்த ஆற்றல் அவனுக்கு உண்டு. அது இந்த சங்கத்தார் கூட்டு. இந்த சங்கத்தார் செய்வார் அந்த வேலை. நம்ம சங்க அன்பர்கள் நம்ம சங்க அன்பர்கள் நினைத்தால் அந்த இயற்கையை கட்டுப்படுத்த முடியும். அவ்வளோ வல்லமை உங்களுக்கெல்லாம் இருக்குது. என்ன காரணம்? நீங்களாம் புண்ணியம் செய்த மக்கள். புண்ணியம் செய்த மக்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கணும். அதான் சொல்கிறார், இந்த காலத்தில் பல கோடி ஞானிகள் உருவாக்குறார். அவ்வளோ பெரிய வல்லமை இந்த காலத்தில். அது இப்போ நான் கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆகவே நீங்கள்லாம் அந்த இயற்கை சீற்றம் வந்து காத்துக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன செய்வான்? உலகத்துக்கு எல்லா நாடுங்க வந்து அவனுக்கு ongarakudil வர போகிறான். ஏன்னா ongarakudil அவள் தான் இல்லை. தொண்டர்கள்லாம் புண்ணியவான்கள். நம்ம தொண்டர்களை பார்த்தாலே ஒருவருக்கு நோய் தீரும். நம்ம தொண்டர்களுக்கு ஆற்றல். நம்ம தொண்டர்கள் யார் யார்? அத்தனை பேர் புண்ணியவான்கள். எனது ஆசான் அகத்தீசர் ஆசி பெற்றவர்கள், ஆசான் அருணைநாதர் ஆசி பெற்றவர்கள், ஆசான் பட்டினத்தார் ஆசி பெற்றவர்கள் புண்ணியவான்கள் வந்திருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு ஞான வாழ்க்கை கூடும் என்று வாழ்த்துறேன் உங்களை. நான் பெற்ற பேர் பற்றி நீ பேர் என்று உங்களை வாழ்த்துகிறேன். சொல் முருகா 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 முருகா. எனது தாயே, எனது தந்தையே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன். அதுக்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மனவளமும் தாய்மை குணமும் தந்து அடியேனை காப்பாத்தாயே. போ வா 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 சொல்லு. ஓம் சரவண ஜோதிய நமோ நமோ. ஓம் சரவண ஜோதிய நமோ நமோ. ஓம் சரவண ஜோதிய நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. ஆச்சு.